வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி தீர்வுதான் என்ன? சென்னையை புரட்டி போட்ட மிக்ஜாம் புயல் மக்களுக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. ஆளுகளுக்கு அரசு குறை கூறிக்கொண்டு அரசியல் பேசிவிட்டு சென்று விடலாம். ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு தான் என்ன என்று சிந்தித்து பார்த்தால் சென்னை வெள்ளத்தை தடுக்க ஆங்கிலேயர் விட்டு சென்ற அனைத்து கட்டமைப்புகளும் மொத்தமாக கிடைத்துவிட்டு நிற்கின்றோம் என்பது மட்டுமே ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவலாக உள்ளது. ஒரு இடத்தை அளவீடு செய்யும் போது கடல் மட்டத்தில் இருந்து எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடுவார்கள். அப்படி பார்க்கும்போது சென்னை மாநகரமானது கடல் மட்டத்தில் இருந்து சமதளத்தில் இருக்கும் அதிர்ச்சி தகவல் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது கடல் ஐம்பத்தி ஒரு மட்டத்துக்கு சமமாக சென்னை இருக்கிறது. ஒரு சில இடங்கள் மட்டுமே கடல் மட்டத்தில் இருந்து ஏழு மீட்டர் உயரத்தில் உள்ளது. கடல் மட்டமும் பெரிய உயரம் இல்லை. இதனால் தான் வெள்ளம் வரும்போது வெளியேறும் மழைநீர் கடல் நீர் உள்வாங்குவது கடினமாக உள்ளது. கடல் சீற்றம் அதிகமாக இருந்தால் வெள்ள நீரில் ரிவர்ஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஆய்வு அடுத்ததாக சென்னையின் மண் வளம் களிமண் வகையாக சார்ந்தது. களிமண்ணின் தன்மை தண்ணீரை மெதுவாக உறிஞ்சும், வேகமாக உறிஞ்சாது, நீண்ட நேரம் பிடிக்கும். இதனால் தான் சென்னையில் வெள்ளம் வரும்போது நிலப்பரப்பளவு மழைநீரை வேகமாக உறிஞ்சுவதில்லை. இதுவும் வெள்ளம் படியாதற்கு ஒரு காரணமாகின்றது ஆய்வு முடிவு. அப்படி என்றால் வெள்ள தடுப்பு தீர்வு மழைநீர் கால்வாய் திட்டம் அமைப்புதான். சென்னையில் மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் சாலைகள் இருக்கின்ற இதை மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டிருப்பது இரண்டாயிரத்தி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம்தான். இவ்வளவு தூரம் சாலைகள் உள்ளதோ அதே தூரத்தில் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் இருக்க வேண்டும். இதை உணர்ந்து தற்போது திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு மழைநீர் வடிகால் அமைப்பு திட்டம் வேகப்படுத்தி தற்ப உள்ளது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கழிவுநீர் கால்வாய்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. அதை நீடிப்பதற்காக இந்த புதிய திட்டங்கள் இல்லாததால் எதுவும் வெள்ள காலங்களில் பெரிய அளவில் உதவவில்லை. தற்போது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பே புற புறநகர் பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. புறநகர் பகுதிகள் வெள்ளத்தில் மிதப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏற்கனவே கடல் மட்டத்துக்கு சென்னை நிலப்பரப்பளவில் சம தளவில் இருப்பதால் மழைநீர் வெள்ளை வெளியேறுவதற்கு ஒரு சவாலான விஷயமாக உள்ளது. சென்னைக்கு மட்டும் இந்த நிலை ஏன் என்று சிந்தித்து பார்த்தால் பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்கள் கடல் மட்டத்தில் இருந்து பல நூறு அடி உயரத்தில் உள்ளது. எனவே பெரும் வெள்ளம் வந்தாலும் அங்கு மழைநீர் வேகமாக வெளியேறி பெரிய பாதிப்புகள் இருக்காது, தப்பித்துக் கொள்கின்றனர். அதற்கு காரணம் சென்னையின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதி அரசு வளர்ச்சி அடைந்ததுதான். ஏராளமான ஐடி பார்க்குகள், தொழிற்சாலைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. சிஎம்டிஏவும் இஷ்டத்துக்கு விதிகளை தளர்த்தி இவர்களுக்கு அனுமதி வழங்குகிறது ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. இயற்கையாக சென்னை கிடைத்த சதுப்பு நிலங்களையும் ஒழித்ததும் வெள்ளைக்கு ஒரு காரணமாகும். அடுத்ததாக வட சென்னையின் கடற்கரை கழிமுக கீக் பகுதி என அழைக்கப்படுகிறது எண்ணூர். இதுவும் மழைநீரை உறிஞ்சக்கூடிய பகுதி. அதிலும் ஆயிரம் ஏக்கரை எண்ணூர் காமராஜர் துறைமுகத்துக்கு கொடுத்து விட்டோம். வடக்கு சென்னை மழைநீர் உறிஞ்சி பகுதியும் போச்சு. இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்களையும் அழித்து விட்டோம். ஆங்கிலேயர் நமக்கு தந்த வழிமுறைகளையும் பராமரிக்காமல் விட்டுவிட்டோம். சென்னை நகரும் கடல் மட்டமும் சமுதாயத்தில் இருக்கிறது. சதுப்பு நிலங்களையும் மொத்தமாக காலி செய்து விட்டோம். இப்படி எல்லாவற்றையும் அழித்து வீடு சென்னையே வெள்ளத்தில் மிதந்து கிடக்கிறது என்றால் யார் பொறுப்பு? அந்த அரசு வந்தாலும் திட்டங்கள் திட்டதான் செய்யும். நாம் தான் அதை பாதுகாக்க வேண்டும். அதற்கான விழிப்புணர்வையும் மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். தானாகவும் ஏற்பட வேண்டும். இதுதான் நிரந்தர தீர்வாகும். நன்றி.